ஆதார் குறித்த தகவல்களை அறிய https://myaadhaar.uidai.gov.in/ என்ற லிங்கில் சென்று உங்களுடைய ஆதார் எண்ணை கொண்டு உள்ளே நுழையலாம். செல்ஃபோனுக்கு ஓடிபி வரும். அதை உள்ளிட்டு இந்த வலைத்தளத்துக்குள் சென்றால் அங்கே ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி என்ற பகுதி வரும். அதை கிளிக் செய்து உள்ளே சென்றால் எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை விவரம் வேண்டும் என்று கேட்கும். அப்பொழுது உங்களுக்கு தேவையான குறிப்பிட்ட தேதியை குறிப்பிட்டுட்டு சப்மிட் என்பதை செய்தால் அந்த குறிப்பிட்ட காலத்திற்கான ஆதார் பயன்படுத்தப்பட்ட இடங்கள் வந்துட்டு அந்த லிஸ்ட்டில் வரும். அதில் நீங்கள் பயன்படுத்தாத சந்தேகத்திற்குட்பட்ட வேறு ஏதாவது பயன்பாடு இருந்ததுன்னா 1947 நம்பருக்கு புகார் செய்யலாம். அப்படி இல்லைன்னா help@uidai.gov.in என்ற மின்னஞ்சலுக்கு மெயில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கம்ப்ளைண்ட்றதில் ரிஜிஸ்டர் பண்ணலாம்.